சீப்பு, கத்தரிக்கோல், இது ரெண்டும் இல்லைன்னா மனுஷன் நாகரிகமாவே இருக்க முடியாது. தேவையில்லாததை வெட்டி எறியவும் வேண்டும் என்று வைத்திருப்பதை ஒழுங்குபடுத்தி சீரமைப்பதும் நீங்கள் உங்கள் கைகளில் இருக்கிற அந்த ரெண்டு கருவிகள் தான். தேவையில்லாததை வெட்டி எறிவது கத்தரிக்கோல், இருப்பதை முறையாக ஒழுங்குபடுத்தி சீரமைப்பது சீப்பு. சீப்பை எடுத்து ஒளித்துக் கொண்டால் கல்யாணம் நின்று விடுமா என்று ஒரு பழமொழி இருக்கிறது. சீப்பை எடுத்து ஒளித்துக் கொண்டால் எவனும் செயல்படவே முடியாது. காட்டு மிராண்டிகளாகத்தான் மனிதன் வாழ வேண்டியிருக்கும். ஆகவே நீங்கள் துப்பாக்கி ஏந்த வேண்டியதில்லை. உங்கள் கைகளில் இருக்கிற சீப்பும் கத்தரிக்கோலும் போதும். உங்கள் போராட்டம் வெற்றி பெறுவதற்கு அவையே உங்கள் கருவிகள்.